வணக்கம், ஓம் நமோ நாராயணா. நான் உங்கள் யூடியூபர் வசந்த் பழனிங்க. நம்ம சோளிங்கர் அருள்மிகு லட்சுமி நரசிம்ம சுவாமியின் தீவிர பக்தர்களும் மற்றும் சோளிங்கர் பகுதி மக்களும் ஆவலுடன் எதிர்ப்பு நோக்கி கொண்டிருந்த ஒரு முக்கிய நிகழ்வு நடைபெறப்போதுங்க. வருகிற பதினேழு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு புதன்கிழமை புரட்டாசி ஒன்னாம் தேதி மாலை அமிர்த பலவல்லி தாயாரின் உற்சவர் பார்த்தீங்கன்னா ஊர் கோவிலுக்கு எழுந்தருளும் நிகழ்வு நடைபெற போகுதுங்க. வருடத்தின் பத்து மாதங்கள் மலை மீதும் இரண்டு மாதங்கள் ஊர்கோவிலிலும் பக்தர்களுக்கு சேவை சாதிக்கிறார்கள். எந்த கோவிலும் இல்லாத நிகழ்வாக நம்ம கோவில்ல மட்டும்தான் பாத்தீங்கன்னா தாயார் வந்து பக்தர்களுக்காக மலையிலிருந்து ஊர் கோவிலுக்கு வந்து இரண்டு மாதங்கள் வந்து சேவை சாதிக்கிறாங்க. இந்த நிகழ்வின் போது பாத்தீங்கன்னா நவராத்திரி உற்சவம், டோலோற்சவம், திருக்கல்யாண உற்சவம் என பல்வேறு நிகழ்ச்சிகள் தொடர்ந்து நம்ம ஊர் கோயில்ல வந்து களை கட்டுங்க. தொடர்ந்து பாத்தீங்கன்னா பக்தர்கள் தங்களோட வேண்டுதலுக்காக இந்த இரண்டு மாதமும் பாத்தீங்கன்னா சேவை எடுக்கும் என்ன நிகழ்வு வந்து நடைபெறுவது வழக்கங்க. அதாவது பாத்தீங்கன்னா தங்களோட ரொம்ப நாள் ஒரு வேண்டுதல் கோரிக்கைக்காக பக்தர்கள் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா சுவாமி கிட்ட வந்து ஐம்பத்தி நாலு சுத்து, நூத்தி எட்டு சுத்துன்னு என கோவில் பிரகாரத்தை வந்து வலம் வருவாங்க. அது வந்து பாத்தீங்கன்னா அவங்க அவங்களோட வசதிப்படி ஒரு நாள், மூன்று நாள், ஐந்து நாள், ஒன்பது நாள், பதினோரு, பன்னெண்டு நாள் அந்த மாதிரி பக்தர்கள் வடிவமைச்சுப்பாங்க. உங்களுக்கும் தீவிரமா எதனா ஒரு வேண்டுதல் இருந்துச்சுன்னா மறக்காம இந்த இரண்டு மாத நிகழ்வுல கட்டாயம் கலந்து கொண்டு உங்களுக்கு எத்தனை நாள் முடியுதோ அன்னைக்கு வலம் வந்து சுவாமி கிட்ட உங்களோட வேண்டுதலை நிறைவேற்றிக்கோங்க. வந்து தாயாரின் இரண்டு மாத உற்சவங்களை கண்டுகளிக்கிறதுக்கும் தெரிஞ்சுக்கிறதுக்கும் நம்மளுடைய Vasanth since nineteen ninety one YouTube சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. நன்றி. நான் உங்கள் யூடியூபர் வசந்த் பழனிங்க. மறக்காம இந்த வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க.